வாங்க, தட்டாம்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியை வச்சாச்சுங்க, சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தட்டாப்பயிறு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டங்க உப்புலையே. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். அவிச்சு எடுத்து வச்சுருக்கோமுங்க, அதை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணியோடு தாங்க சேர்க்க போகிறோம். தண்ணி டேஸ்ட்டாக இருக்குங்க அது உடம்புக்கு. அதனால் தண்ணியோடு தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ வந்து வீட்டு மசால் பொடி உள்ளே போட்டுக்கலாங்க. நல்லா நல்லா கொதிக்கட்டங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தட்டாப்பயிறு குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 5 பூண்டு போட்டு தேங்காவோட அரைச்சிக்கரலாம். அரைச்சாச்சுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. தேங்காயம் பூண்டு அரைச்சி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி உள்ளே ஊற்றிக்கலாம். அலசி நல்லா வெந்துருச்சு. அவ்வளோ இறக்குறதுங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில்.
இந்த தட்டாம்பயிரில் நிறையா நன்மைகள் இருக்குதுங்க. தட்டாம்பயிர் வந்துங்க இரும்பு சத்து இருக்குதுங்க. உடம்புல வந்து நல்லா ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த தட்டாப்பயிர் குழம்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிறையா மருத்துவ குணம் இருக்குதுங்க. இதில் அயன் சத்து இருக்குதுங்க, புரோட்டீன் சத்து இருக்குதுங்க, கால்சியம் இருக்குது. நல்லா ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய இதில் மருத்துவ குணம் இருக்குதுங்க. நீங்களும் வாரம் ஒரு டைமாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பயிர் கொஞ்சம் கொஞ்சம் வேக வச்சு கொடுங்க, நல்லது, விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணமும் இருக்குது. இதை வந்து நீங்கள் வாரம் ஒரு டைம் கண்டிப்பாக அந்த தட்டைப்பயிறு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்பு ஹெல்த்தியாக இருக்குங்க. நன்றிங்க.